வணக்கம். ammavin thendral Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். திருநாவுக்கரசர் சுவாமிகள் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் 4 திருவீழிமிழலை 76. நும்மை மறக்கினும் என்னை குறிக்கொள்மீனே என மூன்றாம் திருப்பதிகம் திருவாய் மலர்ந்தருளியார் அல்லவா? அதே போல மீண்டும் அடியேனை குறிக்கொலே என நான்காம் திருப்பதிகனை பாடுகிறார். திருமுறையில் 5-13, திருக்குறுந்தொகை பெரிய புராணத்தில் 259. திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரையரே போற்றி போற்றி. என் பொனே இமையோர் தொழு பைங்கழல் நன்பொனே நலம் தீங்கரி ஒன்றிலேன் செம்பொனே திருவிழிமிழலையுள் அன்பனே அடியேனை குறிக்கொலே. எனக்கு பொன்னாய் விளங்குபவனே கண்ணிமைக்காதோர் விண்ணோர் தொழ சிறந்த வீரக்கழலனே மாற்றுயர்ந்து விளங்கும் செம்பொன்னே அடியேன் நம்மை தீமை என்றும் பகுத்தறிவு அற்றவன் திருவீழிமிழலை தலைவனே அடியவனை குறிக்கொண்டு காத்தருளே. பொன்வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணம் மேனின்னு 11ஆம் திருமுறையில். கண்ணிலான் களி கூர்க்கையால் தொழுது எண்ணுமாறு அறியாது இளைப்பேன்றனை விண்ணுள்ளோர் தொழும் விழிமிழலையுள் அண்ணலே அடியேனை குறிகொலே. நல்லின்பம் மிகும்படி கண்களால் கண்டு கைகளால் தொழுது எண்ணுமாறு அறியாது இளைக்கும் எளியேனை விண்ணவர் தொழும் விழிமிழலை வாழ் அன்பனே என்னை குறிக்கொண்டு காத்தருள்க. இறைவனை வணங்க வேண்டும். ஆவின் உடல் முழுவதும் பால் ஊற்ற பெற்றிருப்பினும் அதற்குரிய மடி என்ற இடத்திலிருந்தே நாம் பாலை பெறுகிறோம். எங்கொன்னில்லாதபடி இறைவனை நீக்கமர நிறைந்தான். எனினும் நம் புலன் அடங்க அவனை கண்டு வணங்க திருக்கோயிலுக்கு செல்கிறோம். மெய்யீர் கையொடு கால் குலைக்கின்ற நும்மை மறக்கினும் என் அப்பர் பிரானே முன் திருப்பதிகத்தில் விதித்தோதினார். கால்கள் அவனுரையும் திருக்கோயில் நோக்கி நடக்க வேண்டும். கண் அவன் திருமேனியை காண வேண்டும். வாய் திருவைந்தெழுத்தினை கூற வேண்டும். செவி அவனின் பொருள் சேர் புகழை கேட்க வேண்டும். கைத்தொழ வேண்டும். இதுவே முறை. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இம்முறையில் நின்றார் என்பதனை தெய்வ சேக்கிழார் பெருமான் தன் வரலாற்று காப்பியமான பெரிய புராணத்திலும் கூறியிருக்கிறார். 5 பேர் அறிவும் கண்களே கொல்ல அளப்பரும் காரணங்கள் நான்கும் சிந்தையே ஆக குணம் ஓர் மூன்றும் திருந்து சாத்வீகமே ஆக இந்துவாழ் சடையானாடும் ஆனந்த எல்லையில் தனிப்பெரும் கூத்தின் வந்த பேர் இன்ப வெள்ளத்துள் திளைத்து மாறிலா மகிழ்ச்சியில் மலர்ந்தார்.
மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து உன் விரையார் கழறென் கைத்தான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்ந்து உன்னை போற்றி சயசய போற்றி என்னும் கைத்தான் நெகிழவிடேன் உடையா என்னும் கண்டு கொள்ளேன். திருசதகத்தில் 1. நாளமே விசும்பே நலம் தீமையே காலமேகரு தேக கருத்தால் தொழும் சீல மே திரு விழிமிழலையுள் கோலமே அடியேனை குறிக்கோள். பூ உலகம் விண்ணும் நலமும் தீங்கும் இவை அனைத்திற்குமே ஆதாரமாய் நின்று நிகழ செய்யும் காலமும் எண்ணும் எண்ணமும் குறிக்கொண்டு தொழுது வரும் நல்லொழுக்கம் ஆகிய இவை அனைத்துமாய் உள்ளவன் இறைவன். இத்தனை பீடு கொண்ட தாங்கள் எளியவனையும் குறியாக கொண்டு காத்தருள்க. முத்தனே முதல்வா முகிழும் முளை ஒத்தனே ஒரு வாசவராகிய சித்தனே திருவிழிமிழலையுள் அத்தனே அடியேனை குறிகொலே. திருவிழிமிழலையில் வாழ் தலைவனே முக்தியாகிய நலத்திற்கு உரியவனே முதற் பொருளாகும் இறைவனே உலகில் தோன்றும் அனைத்து பொருள்களிலும் இரண்டர கலந்து நிற்கும் ஒப்பற்றவனே உருவடிவிலும் சித்தத்திலும் உறையும் பெருமானே அடியவனை குறியாக கொண்டு காத்தருள் புரிக. கருவனே கருவாய் தெளிவார்க்கெல்லாம் ஒருவனே உயிர்ப்பாய் உணர்வாய் நின்ற திருவனே திருவிழிமிழலையுள் குருவனே அடியேனை குறிக்கொள்ளை. திருவிழிமிழலையுள் பொருந்தி அனைவருக்கும் குருமூர்த்தமாக விளங்கும் சிவபெருமானே உலகின் கருப்பொருள் உலகம் அனைத்திற்கும் மூலப்பொருளாய் விளங்குகின்றாய் என்று தெளிந்த ஞானிகளுக்கும் ஒப்பற்ற உயிர் பொருளாகவும் உணவாகவும் விளங்கும் செல்வமே அடியவனை குறியாக கொண்டு காத்தருள்வாயாக. காத்தனே பொழில் ஏழையும் காதலால் ஆத்தனே அமரருக்கு அயன்றான் தலை சேர்த்தனே திருவிழிமிழலையுள் கூத்தனே அடியேனை குறிக்கொள்ளே. ஏழுலகங்களையும் கருணையால் காத்தவனே விண்ணவருக்கு நம்பத்தகுந்தவனாய் உள்ளவனே நான்முகன் தலையை கையில் கபாலமாக கொண்டவனே திருவிழலில் மீற்றிருக்கும் கூத்தபிரானே அடியவனை குறியாக கொண்டு காத்தருளே. நீதிவானவர் நித்தல் நியமம் செய்து ஓதிவானவரும் உணராதோர் வேதியாய் விகர்த்தார் திருவிழிமிழலையுள் ஆதியே அடியேனை குறிக்கொள்ளே. விண்ணவர் தமக்குரிய முறைப்படி தினமும் நியாமங்கள் செய்து ஓதியும் அவர்களால் உணரப்படாது விளங்கும் ஒப்பற்ற ஒரு பொருளே விகர்த்தனே. திருமிழலையில் வீற்றிருக்கும் ஆதியை அடியவனை குறிக்கொண்டு காத்தருள்க. பழகி நின்னடி சூடிய பாலனை கழகின் மேல் வைத்த காலனை சாடிய அழகனே யணிமிழலையுள்ள குழகனே அடியேனை குறிகொள்ளே. விழிமிழலையில் வீற்றிருக்கும் இறைவனே தங்களை பணிந்து திருவடியை போற்றி வணங்கிய மார்க்கண்டேயரை வஞ்சனையால் கவர நினைத்த கூற்றுவனை சாடிய ஈசனே அடியவனை குறியாக கொண்டு காத்தருள்க.
அண்ட வானவர் கூடி கடைந்த நஞ்சு உண்ட வானவோர் உன்னோர் உணர்வே ஒன்றிலான் விண்ட வான்பொழில் விழிமிழலையுள் கொண்டனே அடியேனை குறிகொள்ளே. விண்ணவரும் அசுரர்களும் பாற்கடலை கூடி கடைந்த பொழுது முதலில் தோன்றிய ஆலகால நஞ்சினை உண்டு உலகத்தை காத்த உத்தமனே, அடியேன் உணர்வற்று தங்களின் பெருமையை அறியாதவனாக உள்ளேன். அடியவனையும் குறியாக கொண்டு காத்தருளே. ஒருத்தன் ஓங்கலை தாங்களுற்றான் உரம் வருந்தினாய் வஞ்சேன் மனம் மன்னிய திருத்தனே திருவிழிமிழலையுள் ஒருத்தனே அடியேனை குறிக்கொள். திருவிழிமிழலையில் வாழ் இறைவனே, கைலியை எடுக்க முற்பட்ட ராவணனின் வலிமையை அழித்த நாதனே, வஞ்சம் கொண்ட என் மனதனை திரிந்திட செய்வீராக. அடியேனை குறியாக கொண்டு காத்தருள்வாயாக. திருச்சிற்றம்பலம்.